நலம் வாழ என் நாளும் என் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சைக்காலஜி, இந்த டார்க் சைக்காலஜி, இந்த ஹியூமன் சைக்காலஜி, நார்சிசிஸ்ட், இதை பற்றிலாம் தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் போடுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது யாரை ஹர்ட் பண்ணணும், இல்லை உங்களோட வாழ்க்கையை வந்து இன்னும் ப்ளேம் பண்ணணுங்கிறதும் இன்னும் உங்களை ஹர்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. இனிமேல் இந்த மாதிரி எந்த ட்ராப்லையும் நீங்கள் மாட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த விஷயத்தினுடைய நோக்கம். ஈவன் சைக்காலஜியினுடைய நோக்கமும் அதுதான். இது முழுக்க முழுக்க ஒரு ஹியூமனுடைய வெல்ஃபருக்காக செய்யப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஃபிக்கல் அப்ரோச் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டார்க் சைக்காலஜி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணணுங்கிறதுக்காக இல்லை, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் உங்கள் மேலே ட்ரை பண்ணுறாங்களோ அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ரொம்ப விஜிலண்ட்டாக இருந்து அதை பார்த்து அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கிறது தான். சரியா? வேற என்ன, வாங்க உள்ளே போவோம். Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. Meaning of manipulation, the real meaning of manipulation. பல பேரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப அவேராக இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து இதை பற்றி இன்னும் டெப்த்தாக வந்து பார்க்க வேண்டியது இருக்குது நம்ம டார்க் சைக்காலஜியில். டார்க் சைக்காலஜின்னு சொன்ன உடனே வந்து வரக்கூடிய ஃபஸ்ட்டு வார்த்தைங்கிறது மேனிப்புலேஷன். ஒருவர் செய்யக்கூடிய ஒரு சதி அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? ரொம்ப சரியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தவங்க நம்மளை மேனிப்புலேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஓகே, அதை கண்டுபிடிச்சி இனிமேல் அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கிறது எப்படி? ஏன்னா பல பேர் வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, சில நேரம் மிஸ் ஜட்ஜ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல மனுஷன், அந்த நல்ல மனுஷன் நம்ம நல்லதுக்காக சொல்கிறாப்புல, அதை போயிட்டு நம்ம வந்து மேனிப்புலேஷன் நினச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவருடைய அன்பு வந்து நம்ம கிடைக்காம போயிடும். அது அப்படி சொல்லியே ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் நம்ம வந்து எல்லாத்தையும் விளக்க ஆரம்பிச்சோன்னு வைங்க, அப்புறம் கடைசியில் நாம் வந்து தனியாக தான் இருக்கணும் இல்லையா? ஸோ சரியான ஒரு பவுண்டரி செட் பண்ணணும்னு சொன்னால் அப்போது பாசிட்டிவான விஷயங்கள் எது, நெகட்டிவான விஷயங்கள் எதுங்கிறது கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அந்த விஷயத்துக்கு தான் இந்த வீடியோ. பார்த்துருமா? ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது ஹைடிங் your identity. இந்த டிட்டிங்கிறது தான் நமக்கு பிரச்சனை, ஐடென்டிட்டி. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மேனிப்புலேஷனுங்கிறது எங்கே ஸ்டார்ட் ஆகும்னா, உங்களுடைய ஐடென்டி இருக்குல்ல, அந்த ஐடென்டி மேலே அவங்க கை வைப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு வேலை பண்ணாலும், நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த ஒரு விஷயங்களை அப்படியே கொஞ்சமாக அதை அவாய்ட் பண்ணுவாங்க.
உங்களோட எமோஷனுங்கிறத அங்கே மதிக்க பண்ணணும்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், இல்லை ஒரு ஜாபில் நாம் இருக்கிறோம் இப்படின்னாலும் கூட அங்கே வந்து ரெண்டு பேர்த்தோட ஒரு எஃபோர்ட்டும் ரெண்டு பேர்த்தோட எமோஷன்ஸும் should be respected இல்லையா? பட் அதை அப்படி இல்லாமல் அப்படியே உங்களுடைய அந்த விஷயங்களை எல்லாத்தையும் அப்படியே அவாய்ட் பண்ணுறது, உங்களை சார்ந்தவங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுறது. ஆனால் அது எல்லாத்துக்கும் வந்து காரணம் நீங்கள் அப்படியே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னவாக இருக்குன்னா, அந்த மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா ஆக்சுவலி அது சுச்சுவேஷனல் காரணங்கள் அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. நான் என்ன பண்ணுறேன், சுச்சுவேஷன் அப்படிப்பா, லாஜிக்கலாக பார்க்கும்போது இது வந்து செட் ஆகலை, இது வந்து ஒரு சுச்சுவேஷனாக இப்படி வந்துருச்சு, நான் என்ன பண்ணுறது, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன் உன்னை உள்ளே கொண்டு வரலாங்கிறதுக்காக, பட் அப்படி முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே லாஜிக்கலாக அது கரெக்டாக இருக்கா, அது ரேஷனல் ஓரியன்டாக இருக்கா, which means அது சுச்சுவேஷனல் உண்மையிலே அது கேட்குதா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் உண்மையிலேயே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது நமக்கு தெரியும் இல்லை. ஸோ நம்மளுடைய அந்த ஒரு ஐடென்டிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடியது தான் வந்து அந்த மேனிப்புலேஷன் பிஹேவியர், அந்த மேனிப்புலேட்டிவ் பிஹேவியரை அவர்கள் செய்வாங்க. இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். கிரியேட்டிங் the false reality, இது ரொம்ப முக்கியம் இல்லை. கிரியேட்டிங் the false ரியாலிட்டினா என்ன? உண்மையிலேயே ரியாலிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஹோப்பை, ஒரு ப்ராமிஸை இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெர்செப்ஷனை உங்கள் மைண்டில் விதைக்கிறது. ஓகே, ஃபார் அன் எக்ஸாம்பிள், அந்த காலத்துலலாம் அப்படி இருக்கும். எப்படின்னா, டிபார்ட்மெண்ட்லேருந்து சில பேர் சந்தேக கேஸில் வந்து சில பேர் ஆட்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, போலீஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்றும் இல்லை, நாங்கள் விசாரிச்சுட்டு விட்டுருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் அது எங்கே போய் நிற்குங்கிறது நமக்கு தெரியாது இல்லை. ஒன்றும் இல்லை, எஃப்ஐஆர் தான்ப்பா, கோர்ட்டுக்கு 2 தடவை அலைஞ்சா வந்து இதெல்லாம் சரியாக போயிடும், ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு வாய்தாவில் வந்து இந்த விஷயம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து தொடங்கி எல்லா விதமான விஷயங்களையும் பார்க்கும்போது ஒரு ஃபேக் ரியாலிட்டி தானே அது. உண்மையிலே அது முடியுமா? முடியாது. அது அவங்களுக்கும் தெரியும் தானே, தெரியும். ஆனாலும் கூட அந்த நேரத்தில் நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி சொல்லி என்ன பண்ணுறது, அவங்களுடைய வேலையை வந்து ப்ரொசீட் பண்ணுங்கிறதுக்காக அதை செய்கிறாங்க. இதே மாதிரி தான் அவங்க எப்பயுமே நம்ம பக்கத்தில் உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா, நீ இவங்களை இப்படியெல்லாம் நினச்சிடாத, நீ அவங்கள அப்படி நினச்சிரு, இவர் இப்படிப்பட்ட ஒரு ஆள் இல்லை, இந்த என்வாயர்மெண்ட் இப்படிப்பட்டது இல்லை, இதை நீ இதை செய்யக்கூடாது, அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நம்மளுடைய ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே வரவிடாமல், நமக்குள்ள ஒரு ஒப்பீனியன் வரும்ல, அந்த ஒப்பீனியனே வரவிடாமல் இவங்களோட ஒப்பீனியனையே ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு தள்ளுறது. ஒரு நியூ கமராக இருக்கும், அவங்களுக்கு இன்னொருத்தவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வேற இல்லையா? பட் இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே நியூ கமர்லேருந்து நம்மளை வந்து ஒரு நியூ கமர்லேருந்து ஒரு நல்ல ட்ரெயினான ஒரு கேஷுவலான ஒரு ஆளாக நம்மளை மாறவே விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃபேக் ரியாலிட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சொசைட்டியை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்த சொசைட்டியை பற்றி அவங்க ஒரு பெர்செப்ஷன் கொடுப்பாங்க. ஆனால் அந்த பெர்செப்ஷன்லாம் எங்கே வந்து தெரியுமா நிற்கும்? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அந்த பெர்செப்ஷன்லாம் கடைசியில் என்னைய நம்பு, வேற யாரையும் நம்பிடாத, நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டேன்னா நீ தப்பிச்சுக்குவ, ரொம்ப சிம்பிளான வழி தான் அது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை நம்ம மேலே வந்து அப்படியே இன்சிஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை, உலகத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு பெர்செப்ஷனை நம்ம மேலே வந்து அவர்கள் வந்து அவங்க நம்மகிட்ட வந்து அதை அப்படி காட்டுறதுக்கு பேர் தான் கிரியேட்டிங் the fake reality இல்லையா? Denying the facts about you. இந்த உலகத்தில் இவன் இந்த மாதிரி மேனிப்புலேட்டிவ் ஓரியன்டான ஆட்கள்கிட்டலாம் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி உங்களை ஃபீல் பண்ணுவீங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஆளாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. நீ வந்து சும்மா ஏதோ அந்த உலகத்தில் நீ இருக்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. உனக்கு நீ வந்து இந்த உலகத்துக்கு ஒரு பாரம், அவ்வளோதான். நீ ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அவ்வளோதான். உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, உன்னால் எதையுமே பண்ண முடியாது. இல்லைங்க நான் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேனே, இதில் என்னோட கிரெடிட்ஸ்லாம் இல்லையா அப்படின்னா, இதெல்லாம் விஷயமா? இதெல்லாம் எத்தனையோ பேர் எவ்வளவோ தடவை பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் வேலிட் பண்ணுவாங்கன்னு நீ நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அன்ஃபெமிலியராக இருக்கிற நமக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கும்ல, அந்த எக்ஸாம்பிள்லாம் கொண்டு வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்து நம்மளை கன்வின்ஸ் பண்ணி கடைசியில் நாம் எதுக்குமே உதவாத ஆளுன்னு சொல்லிட்டு நம்மளையே ஃபீல் பண்ண வைப்பதற்கு அவங்க முயற்சி செய்வாங்க இல்லை? இன்சின்சியர் எம்பத்தி. எம்பத்தி இருக்கிறத போல காமிப்பாங்க, ஆனால் அதில் எந்த விதமான சின்சியாரிட்டியும் இருக்காது. நம்மளை புரிஞ்சுக்கிறேன், நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறேன், நமக்கான ஸ்பேஸ் கொடுக்குறேன், அப்படியே நம்மளோட ஒப்பீனியன்லாம் அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுவாங்க. பட் அதனோட எண்டு ரிசல்ட்டை போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரிசல்ட்டில் வந்து எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு தேவையான பெனிஃபிட் ஓரியன்டான விஷயங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர, ஏனோ போனால் போயிட்டு போகுதுன்னு ஒன்று ரெண்டு நமக்கான பெனிஃபிட்ஸ் இருக்குமே தவிர வேறு எந்த பெனிஃபிட்டும் அதில் இருக்காது. ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் கூட நம்ம எதுக்காக ரிலேஷன்ஷிப்புக்காக வர்றோன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஒரு பெனிஃபிட் அதில் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி, நம்மளை வந்து ஒரு 100% நம்மளை ரெகக்னைஸ் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலே வந்து எங்கேயுமே இருக்காது அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில். ஈவன் நீங்கள் ஒரு what say ஒரு ஃபார்மல் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் இப்படி தான் அந்த இன்சின்சியர் எம்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்ங்கிறது இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் ஒரு எம்பத்திங்கிற ஒரு விஷயமே இருக்காது. நம்மை புரிந்து கொள்ள அங்கே வந்து ஒரு ஸ்பேஸே வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு manipulation. Yes, superstitious belief blame. இந்த சூப்பர்ஸ்டேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதாவது சூப்பர்ஸ்டேட்டிவ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு மூடத்தனமான லாஜிக்கே இல்லாத ரீசனே இல்லாத அந்த ஒரு பிளேமை நம்ம மேலே தூக்கி போடுவாங்க. சில நேரங்களில் இது எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, நம்ம ஒரு அன்லக்கி அப்படின்னு கூட நம்ம ஃபீல் பண்ண வைக்கிற அளவு கூட அவங்க சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தாங்க அந்த பர்சனு, உங்கள் மூஞ்சியை பார்த்தா மட்டும் ஏன் தெரில அவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது, ஏனே தெரில, நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க போல், உங்கள் பிஹேவியர்லாம் ரொம்ப ரகடாக இருக்க மாதிரி இருக்குது, இல்லை உங்கள் பிஹேவியர்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது, அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அதிகமான ஒரு செல்ஃப் டவுட்டுக்குள்ளே கொண்டு போவாங்க.
ஓகே, ஸோ இந்த சூப்பர்ஸ்டிட்டியஸ் ப்ளேம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது அப்படிப்பட்டதாக இருக்கும். Which means நம்மளை அவங்க ப்ளேம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எந்த விதமான லாஜிக்கல் ரீசனும் இருக்காது. லாஜிக்காக நமக்கு சரியாக தான் பண்ணியிருப்போம். பட் லாஜிக்காக பண்ணாலும் அதை வந்து சரியாக ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க. இல்லை இல்லை அது இல்லை, இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணியிருந்து அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அது உங்களுக்கு வரவே மாட்டேங்குது பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ப்ளேம் பண்ணுவாங்க. Okay, scapegoating very simple. பலியாடாக நம்மை மாற்றுதல். ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் அடிக்கடி நம்மளை எப்படியாவது சம்மந்தப்படுத்தி இழுத்து விட்டு நம்மளை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சிக்க வச்சு அது மூலமாக நமக்கு ஒரு மன உளைச்சலை அவர்கள் இன்டெரக்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்கள ப்ளேம் பண்ணவே முடியாது. இதுக்கு நீங்கள் தானே காரணம் அப்படின்னு நம்ம அவங்கள சட்டை பிடிச்சி கேட்கவே முடியாது. ஆமாம் இல்லை, இதில் நான் இப்படி பண்ணிடக்கூடாதுல்ல, அப்படி பண்ணிடக்கூடாது, நாமளே வந்து நம்மளை கன்வின்ஸ் பண்ணிக்கிற அளவுக்கு வந்துடுவோம் நம்ம. அதனால தான் நமக்கு இப்படியாச்சு அப்படின்னு. அது எப்படி நாமளும் ஒரே விஷயம் தான் பண்ணுறோம், அவங்களும் ஒரே விஷயம் தான் பண்ணுறோம், ஆனால் அவங்க மட்டும் தப்பிச்சுக்கிறாங்க, நம்ம மட்டும் எப்படி அடிக்கடி மாட்டிக்கணும் அப்படின்னா அதுதான் ஸ்கேப் கோட். நம்மை ஒரு பலியாடாக அவங்களோட தப்புக்கும் சரி நம்மளுடைய தப்புக்கும் சேர்த்து நம்மளை வந்து பழி வாங்குற மாதிரியான ஒரு விஷயமா இழுத்து விடுறது. இது எந்த ரீசனும் இல்லாமல் நடக்கும். ஈவன் அவங்களுக்கு நம்ம நல்லா தான் இருந்திருப்போம், அவங்களுக்கும் ஃபேவரபுளாக தான் இருந்திருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். பட் இந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது நடக்கும். ஏன்னா உங்களை முன்னேறிய விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த ஸ்கேப் கோட்டிங்க்கு அப்படியே ஆப்போசிட்டாக என்ன இருக்கிறது, ஒரு கோல்டன் சைல்டு மாதிரி வந்து எல்லா விதமான ரெகக்னைசேஷனும் பெறுவது. நீங்கள் எல்லா விதமான ரெகக்னைசேஷனையும், which means நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அதுக்கான ரெகக்னைசேஷன் நீங்கள் பெற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உழைப்பே இல்லாதவங்க அவங்க எப்படிப்பா பழப்பாங்க? இல்லை, அவங்கள ஏமாற்றி தானே அவங்க பழைக்கணும். That's a matter about the scapegoating. Okay, play with unfamiliarity. என்றைக்குமே நமக்கு தெரியாத ஒரு விஷயங்களை பற்றியே அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் மீட் பண்ணுறீங்க அப்படின்னா எதை பற்றி பேசுவீங்க? உங்கள் ரெண்டு பேத்துக்கும் காமனாக இருக்க ஒரு விஷயத்தை பற்றி தானே பேசுவோம். அதை விட்டுட்டு நமக்கு தெரியாத அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச அந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஐடியில் வந்து அவ்வளோ ஃபெமிலியராக இல்லைன்னா நீங்கள் ஐடியில் இருக்கக்கூடிய அவங்க வந்து ஐடியினுடைய வரலாறுலாம் நம்மகிட்ட சொல்லியிருப்பாங்க. ஏய் இது எதுக்குடா என்ன சொல்கிறேன், எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இல்லை இல்லை நீ தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏதாவது நமக்கு ஃபெமிலியரான விஷயத்தை சரி நம்மளும் ஒரு போடு போட்டு பார்ப்போம்ட்டு நம்மளும் சொல்ல ஆரம்பிச்சோன்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணுவாங்க. So discussing about the unfamiliarity issue to feel our self more doubt. Negative reinforcement. எப்பயுமே நமக்கு இந்த நெகட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. Which means ஏதாவது அடிக்கடி கோச்சிக்கிறது, அடிக்கடி வந்து என்ன பண்ணுறதுன்னா நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை செய்வது. அவங்க பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களா நமக்கு? அவங்க ஆக்சுவலாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த இடத்துலயே அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த அதிகாரமும் இருக்காது. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கிறதுக்காகவே அவங்க அதை பயன்படுத்திட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி பலவிதமான விஷயங்களை செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நம்மளை கண்ட்ரோல் எடுத்துக்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பனிஷ்மெண்ட்லேருந்து வெளில வரணுங்கிறதுக்காக, அந்த பனிஷ்மெண்ட்லேருந்து நம்ம சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க சொல்கிறத நம்ம ஆட்டோமேட்டிக்காக கேட்க ஆரம்பிச்சிருவோம்.
அதுதான் அந்த டார்க் சைக்காலஜி இல்லையா? அது நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டு அதுக்காக தான் செய்கிறாங்க. ஃபோர்ஸ் டு ப்ரூவ் you, உங்களை எப்பயுமே உங்களை வந்து ப்ரூவ் பண்ண வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே நீ உங்களை இருக்கிற மாதிரியே வந்து அவங்க வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்பயுமே அவங்கள ப்ரூவ் அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷன்லாம் உங்களுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்காக வரும். அவங்ககிட்ட இந்த விஷயத்தை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணிடுவோம், அந்த விஷயத்தை வச்சு ப்ரூவ் பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு நம்மளை என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுடைய பிளேம்னால நம்மளை கீழே தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் அவங்க ஒரு ஜட்ஜு மாதிரி உட்காந்துக்கிட்டு நம்மளை ஏதோ ஒரு குற்றவாளி மாதிரி நம்ம அவங்கள வந்து கேள்வி கேட்க முடியும். நம்ம அவங்க ஒரு பெரிய பாஸ் மாதிரி இருந்துக்கிட்டு நம்மளை ஏதோ ஒரு ஸ்லேவ் மாதிரி ட்ரீட் பண்ண முடியும். அதனால நீ என்கிட்ட ப்ரூவ் பண்ணி காட்டினா தான் அந்த உலகத்துக்கே நீ ப்ரூவ் பண்ணி காட்டின மாதிரி அர்த்தங்கிற மாதிரி ஒரு ஃபேக் பிலீஃபை நமக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஓகே, சிம்பத்தி எக்ஸ்ப்ளாய்டேஷன், நம்மளுடைய சிம்பத்தியை நம்மளுடைய கருணையை நாம் அவங்க மேலே வச்சுருக்கிறோம். ஒரு வேலை அவங்க கஷ்டப்படுறாங்க கருணை வச்சுருக்கோன்னா அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி எல்லா விதமான வேலையும் அவர்கள் பார்ப்பார்கள். Which means அந்த சிம்பத்தியை அவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுடைய டயத்தை, நம்மளுடைய கோலை, நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனை, நம்மளுடைய ஈவன் சாக்ரிஃபைஸை எல்லாத்தையும் அவங்க வேஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சிம்பத்தி எக்ஸ்ப்ளாய்டேஷனுங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். ஓகே, டெக்கி அசர்ட்டிவ்னஸ் டெக்னிக்ஸ், இது ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னிக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, இந்த மாதிரியான டெக்னிக் மூலமாக வந்து இந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் சமாளிக்க முடியும் ஓரளவுக்கு ஃபார் அ டெம்பரரி பேசிஸ். பர்மனெண்ட்டாக என்ன பண்ணுறேங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயங்கிறது ப்ரோக்கன் ரெக்கார்ட் டெக்னிக். இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னா தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி திருப்பி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறது. ஒரு விஷயத்தில் நம்ம பிடிவாதமாக இருக்கிறோம்னா அந்த விஷயத்தில் கடைசி வரைக்குமே இல்லை இல்லை இது இப்படி தான், இல்லை இல்லை இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சு போச்சு அந்த விஷயத்தில். ஓகே, அவங்க அதை வச்சு விளாட போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, நமக்கு என்ன ஆக்சுவல் ஃபேக்ட்டுங்கிறது தெரிஞ்சு போச்சுன்னா அந்த ஆக்சுவல் ஃபேக்ட்லேயே நம்ம கரெக்டாக நின்றணும். திருப்பி திருப்பி தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே நம்ம வந்து சொல்லணும். சொல்ல சொல்ல அவங்களுக்கு என்ன ஆகும்னா நம்மளை அவங்களால மாற்ற முடியாதுங்கிற ஒரு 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 பிலீஃப் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிலீஃப் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை விட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. So we need to make them hopeless that they can't manipulate us. That's a matter. Okay, saying no with a confidence. என்றைக்குமே என்ன இந்த நோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்ல வந்து நம்ம இது பண்ணிக்கணும். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்லாம் அதிகமாக சொல்கிறாங்க பாருங்கள், டேர் டு சே நோ. ஆமாம், சும்மாலாம் இருக்கக்கூடாது, நீ என்ன நோன்னு சொன்னால் தான் நீ வந்து ஒரு நல்ல கரெக்டாக வர முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம நோ சொல்ல முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறதையும் நீங்கள் யோசிக்கணும். நம்ம ஏதோ ஒரு வகையில் எமோஷ்னலி அவங்க கூட நம்ம பவுண்டட் அப் ஆகிருக்கோம், அதுக்கு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். அப்போ அந்த காரணத்தை என்னன்னு கண்டுபிடிச்சி இவங்ககிட்ட இருந்து ஒட்டுமொத்தமாக வெளில வர்றதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சோனாலே ஆட்டோமேட்டிக்காக நோ சொல்கிற பழக்கங்கிறது நமக்குள்ளே வந்துடும். ஓகே, Yes, fogging technique that could be there. அது அதே மாதிரி தான் மேலே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த ஃபாகிங் டெக்னிக்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்கள் தான். என்னென்னா அப்படியே அதை ஃபாகாக வைக்கிறது, ஒரு விஷயத்தை நீர்த்து போக செய்கிறது. நீர்த்து போக செய்வதுன்னா என்னது? அந்த விஷயத்தை வந்து அப்படியே அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ சொல்லிக்கிட்டே இருப்ப சாட்டுக்கு, நீ எவ்வளோ நாள் சொல்லிக்கிட்டே இருப்ப, இது எத்தனை நாள் நீ சொல்லிக்கிட்டே இருப்ப. நம்ம ரியாக்ஷன் தானே ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு புத்துயிர் கொடுக்கும்ல, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டை வந்து அதுதானே கொடுக்கும். இப்போ அவங்க ஒன்று சொல்கிறாங்க, நம்ம மேலே ப்ளேம் பண்ணுறாங்க, நம்ம கோவப்பட்டு நம்ம கத்த ஆரம்பிக்க தான் அது ஒர்க் அவுட் ஆகும், அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ அவங்க வந்து நம்மளை ப்ளேம் பண்ணுறாங்க, நாம் அங்கே ப்ரூவ் பண்ணவே ட்ரை பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளேம் பண்ணிட்டே இருக்காங்க, நீ பண்ணினே இருப்போ, எனக்கு தெரியும், எனக்கு எக்ஸாக்டாக தெரியும், எனக்கு வந்து எது தப்பு எது சரின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ எதுக்காக சொல்கிறேங்கிறது எனக்கு தெரியும், நீ பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாக் ஆக வைக்கிறதுக்கு, அப்படியே அதை ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு, நொதித்து போகிறதுக்கு, நீர்த்து போகிறதுக்கு ஆன விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். Which means நம்ம ரியாக்ஷன் கொடுக்காம அதை அப்படியே ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு நம்ம விடணும். அப்படி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கும் அட என்னத்தை சொல்லி என்னத்தை, இவன் நமக்குள்ளே ஒரு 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 இதுக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை வந்துடும். அந்த பவுண்டரி செட்டிங் இருக்க தானே செய்யும். பவுண்டரி வந்து எக்ஸாக்டாக எது சரி எது தப்புங்கிறத கண்டுபிடிச்சி ரொம்ப விஜிலண்ட்டாக இந்த பர்சனை எதுக்கு நம்ம அலோவ் பண்ணலாம் பண்ணக்கூடாது. ஓகே, எந்த விஷயங்களில் இவங்க சொல்கிறத கேட்கணும், எந்த விஷயங்களில் கண்டிப்பாக கேட்கக்கூடாது. அப்படியே ஒரு தடவை அவங்க கம்பல் பண்ணி சொல்ல ஆரம்பித்தாலும் கூட, சொல்ல நினச்சாலும் கூட பரவாயில்ல, நான் அதை கேட்க மாட்டேன், அது மூலமாக அவங்க என்ன கான்சிக்வன்சஸ் கொடுத்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன், I am ready, I can live without these all the people. என்ன, நாம் இவங்க இல்லாமல் வாழ முடியும், இவங்களால தான் நம்ம இல்லாமல் வாழ முடியாது, நம்மளால் தாராளமாக வாழ முடியும். ஒருவேளை இந்த சிஸ்டத்துலேருந்து நம்ம வெளில போயிட்டாங்க கூட நம்மளுடைய மனசுக்கு, நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனுக்கு, நாம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு கண்டிப்பாக இந்த சொசைட்டி நமக்கு ஒரு நல்ல இடத்த கொடுக்கும், இவங்களுக்கு தான் கொடுக்காது. ஏன்னா அதனால் இவங்க கூட நம்ம கமிட்டாக இருக்குமே, இதை பண்ணியிருக்கோமே அதை பண்ணியிருக்குமேன்னு நீங்கள் பெரிய அளவில் வருத்தப்பட தேவையில்லை, தூக்கி எறிங்க. And counselling can be the best way. Of course yes, we are offering the psychological counselling. இதான் நம்மளுடைய அட்மின் நம்பர், நீங்கள் தாராளமாக ஃபர்தர் ஷெடியூலுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ டேரெக்டாக என் கூட நீங்கள் 1-to-1 session அப்படிங்கிறது நீங்கள் வச்சுக்கலாம். There is a possibility. Weekly once அந்த மாதிரி ஒரு செஷனை கொஞ்சம் கண்டினியூஸாக நீங்கள் செஷன் எடுத்தால் மட்டும்தான் அவங்களால வந்து இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய இப்போ டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும்ல, இதை எப்படி பண்ணுறது அதை என்ன பண்ணுறதுன்னு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சரி பண்ண முடியும். ஒட்டு மொத்தத்தில் நம்ம ஹீல் ஆகி மேலே வர முடியும். That's a matter. ஓகேவா? இப்போ I think கவுன்சிலிங்கான ஒரு விஷயங்கிறது கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணுங்கள். ஏன்னா இப்போலாம் நம்ம வீக்லி ஷெடியூல் போடுறோம். நீங்கள் வியாழக்கிழமைக்குள்ளே வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கான இதை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா that will be more better. நீங்கள் திங்கக்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை கொடுங்க, இல்லை திங்கக்கிழமை வந்து திங்கக்கிழமைக்கே கொடுங்கன்னா அது நமக்கு நடக்காது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ இந்த வீக், இப்போ நான் சொல்கிறேன்னா இந்த வீக்கில் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கும். அந்த ஆல்ரெடி நெக்ஸ்ட் வீக்கான ஷெடியூலுங்கிறது இப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் அதுக்கு அடுத்த ஷெடியூலை தான் நீங்கள் வந்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு இதில் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த குரூப் தெரப்பி, இந்த குரூப் தெரப்பி பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி சேம் ப்ராப்ளமில் இருக்கக்கூடிய ஆட்கள் 5 பேர், அந்த 5 பேர்த்த வச்சு நம்ம குரூப் தெரப்பி அப்படிங்கிறது பண்ணுவோம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் எப்படிப்பட்டதுங்கிறதையும் அட்மிட்டாக டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். That's a matter. வேற என்னப்பா, கிளம்பா பார்ப்போம்.
என்றைக்குமே தெரிஞ்சு கொள்ள வேண்டியது நல்லவங்களை பற்றி மட்டும் இல்லை, கெட்டவங்களை பற்றி நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் நாம் அவங்கக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க முடியும். ஓகேவா? That is what.